காந்திபுரம் டாடாபாத் பகுதியில் மாற்றுத்திறன் மாணவர்களின் பயிற்றுநர்கள் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாற்றுத்திறன் மாணவர்களின் பயிற்றுநர்களுக்கான அடிப்படை உரிமைகள் அலைக்கழிக்கப்பட்டு வருவதாக தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்ட மாற்றுத்திறன் மாணவர்களுக்கான சிறப்பு பயிற்றுநர்கள் EPF பிடித்தம், மருத்துவ விடுப்பு, பணி நிரந்தரம் உள்ளிட்ட அடிப்படை உரிமைகளை வேண்டும் என இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது வலியுறுத்தினர்.
ஆண்டு காலமாக பணி செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த பணியின் காரணத்தினால் எங்களுக்கு எந்த ஒரு பணிப்பயனும் கிடையாது, பணி பாதுகாப்பும் கிடையாது. 25 ஆண்டு காலனுடைய சேவை பணி மட்டுமே எங்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அரசு இன்னும் எங்களை அரசு நிர்ணயம் செய்யாமல் தொகுப்பூதியத்தின் அடிப்படையிலேயே எங்களை வைத்து காத்து கொண்டிருக்கிறார்கள். இதனால் எங்களுக்கு நிறைய மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறோம். எங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை பாழாகி கொண்டிருக்கிறது. மாற்றுத்திறன் மாணவர்களுடைய எதிர்காலம் பாழாகி கொண்டிருக்கிறது.
கடலூர் மாவட்டம்.